வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவன் கருணாஜலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி குருநாதர் அருணாபெருமான் திருவடியே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார எழுத்தத்து வரிசைப்படி பாடல் 1057 குடரும் நீர் கொழு என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கும். இந்த பாடல் முருகா உயிர் போகும் முன் உன் திருவடியை வழிபடும் நல்லறிவை அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பெரும் பொருள் பெற பாடப்பெற்ற பாடல். தனன தாத்தன தனன தாத்தன தனன தாத்தன தந்ததான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பாடல் எப்படி வச்சிருக்காரு அப்படின்னா, குடரும் நீர்க்கொழு மலமும் ஈத்து ஒரு குறைவிலா பல என்பினாலும் கொடிய நோக்கி இடம் எனவும் நாட்டிய குடிலில் ஏற்று உயிர் என்று கூறும் வடிவிலா புலம் அதனை நாட்டிடு மரளி ஆழ்புற வந்திடா புன் மதியும் புத்து உனது அடிகள் ஏத்திட மறியிலா பொருள் தந்திடாதோ. கடிய காட்டகம் உறையும் வேட்டுவர் கருதோனா கனி வெங்கையாகி கடைசை தோள்குற மயிலை வேட்டு உயர் களவினால் புனர் கந்தவேளை முடுகி மேல்பொறும் அசுரர் ஆர்ப்பேழ முடிய வேல்கொடு வென்ற வீரா முடிவிலா திருவடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானே. இப்ப குடரும் நீர்க்குள் மலமும் ஈத்து ஒரு குறைவிலா பல என்பினாலும் கொடிய நோக்கி இடம் எனவும் நாட்டிய குடிலில் ஏற்று உயிர் என்று கூறும் வடிவிலா புலமதனை நாட்டிடு மரளி ஆழ்புற வந்திடா முன் மதியும் முத்து உனது அடிகள் ஏத்திட மறிலா பொருள் தந்திடாதோங்கிற. அதான் முதல் பகுதி. இப்ப இந்த முதல் பகுதிக்கு என்ன பொருள் அப்படின்னா, குடலையும் நீரையும் கொழுப்பையும் மலத்தையும் ஈத்துன ஈந்து தந்து ஒப்பற்றனவும் குறைவில்லாததுமான பல எலும்புகளாலும் பொல்லாத நோய்களுக்கு இருப்பிடம் எனும்படி ஏற்படுத்தப்பட்ட குடிசையாகிய இந்த உடலில் ஏற்றப்பட்டதான உயிர் என்று சொல்லப்படும் வடிவம், அதாவது உருவம் இல்லாததான புலம் அதனை ஒரு நுண்மை பொருளை கவரும் பொருட்டு நாடி வருகின்ற யமதூதர்கள் போரிடுவதற்கு வருவதற்கு முன்பாகவே என் அறிவு முதிர்ச்சி அடைந்து உன்னுடைய திருவடிகளை நான் போற்றி செய்ய குற்றமில்லாத உண்மை பொருளை உன்னுடைய திருவருள் எனக்கு தந்து உதவி செய்யாதோன்னு வென்றார் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில் கடிய காட்டகம் முறையும் வேட்டுவர் கருதோனா கனி வெங்கையாகி கடைசை தோள் குறமயிலை வேட்டு உயர் களவினால் புனர் கந்தவேளை முடுகி மேல் பொறும் அசுரர் ஆர்ப்பெழ முடிய வேல்கோடு வென்ற வீரா முடிவிலா திரு வடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானேன்னு முடிகிறார். கொடிய காட்டினிடையே வாசம் செய்கின்ற வேடர்களுக்கு இன்ன வகையாக வந்தது இது என்று எண்ண முடியாத கனி வேங்கையாகி கனி என்று சொல்லப்படுகின்ற வேங்கை மரமாகி களை மூங்கில் போலும் தோள்களுடைய குரக்குல மயிலாம் வள்ளியை விரும்பி சிறந்த களவியல் வழியாக அவளை அணைந்த கந்தவேளே விரைவில் எதிர்வந்து மேல் விழுந்து சண்டை செய்த அசுரர்களின் பேரொளி எழ அவர்கள் யாவரையும் வேல் கொண்டு வென்ற வீரனே, உனது முடிவே இல்லாத திருவடிவை பெரும் திருவடிவை விஸ்வரூபத்தை தரிசித்த பழம் கடவுளர்களாம் அயன் அரி அரண் என்னும் மூவர்க்கும் தம்பிரானே மறு இலா பொருள் தந்திடாதோ அப்படின்னு வேண்டார். இப்ப இந்த பாடல்ல நாட்டிடுங்கிறார். அது நாடிடு தான் நாட்டிடு, சந்தத்தினால நீண்டு வந்திருக்கு. வெங்கை, அதான் வேங்கை, வெங்கைங்கிறது வேங்கை.
களவினால் புனர், அதாவது அக்களவில் புணர்ச்சியை உடைமையான் வள்ளி சிறந்தவாறும் அத்தமிழை ஆய்ந்தமையான் முருகன் சிறந்தவாறும் கூறுகிறார் அப்படின்னு பரிபாடல்ல வருது. அடுத்தது முடிவில்லா திருவடிவுங்கிறார். புவனம் அண்டம் வானவர் உயிர்கள் யாவும் ஆறு மாமுகத்து வள்ளல் மேனியில் அமைந்ததென்று வேறில்லை என்ன ஆங்கோர் வியன் பெரு வடிவம் கொண்டான். இதெல்லாம் கந்தபுராணம். திருப்பெரும் தடந்தோள் வைப்பினால் செங்கண்மால் விரிஞ்சன் மேவ சென்னியில் பரம ஆன்மா மரபினின் மேவி தோன்ற மாறிலாதிருக்கும் தொல்லை ஒரு தனது உருவம் காட்டின்னு கந்தபுராணத்தில் வருது. அடுத்தது முதிய மூர்த்திகள்னா அயன் அரி அரண், இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். இதுதான் இந்த பாடலுக்கு சிறப்பு குறிப்புகள். இப்ப இந்த பாடல்ல குடரும் நீர் கொழு மலமும் ஈர்ந்து ஒரு குறைவில்லா பல என்பினாலும் கொடிய நோய்க்கு இடம் எனவும் நாட்டிய இது பல திருக்குறள் சொன்ன கருத்தான். சார், இந்த உடம்பு வஜ்ரத்தால் ஆனதல்ல, இரும்பு வெண்கலம் முதலிய உலோகங்களால் ஆனதும் அல்ல, பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் ஆன உடம்பு, தோல் எலும்பு உதிரம் முதலியவால் ஆனது. தோல் எலும்பு சீநரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம்பர் அப்படின்றார் திருப்பூர். குரம்பை மலசலம் வலுவலு நிறமோடு எலும்பு அரிசரி தசையிரல் குடல் நதி குலைந்த செயர்மயிர் குருதியோடு பல கசுமாலம் பார் பழனி திருப்பூர். அழியக்கூடியதுனால அந்த உடம்பை குடிசைனும் சிறுகுடிலும் பார். சிறுகுடிலாம் குடிசை. எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழுமொழி நோய் புன்குரம்பைன்னார் அவை பிராட்டி. உயிரென்று கூறும் வடிவிலா புலம். சிறு குடிசையாகி இந்த உடல்ல பொருந்தி இருக்கின்ற உயிர் வடிவம் இல்லாது அறிவு வடிவானது. அடுத்தது மரளி ஆழ்புற வந்திடாமுன் மதியம் மூத்து உனது அடிகள் ஏத்திட மறிலா பொருள் தந்திடாது. மரளி ஆழ்னா யமதூதர்கள், மதியம் மூத்து அப்படிங்கிற சொற்று வந்து சிந்தனைக்குரியது. உடல் மூத்து வருகின்ற போதே அருள் நூல்களை தக்க வருவால் பயின்று கேட்டு அறிவு மூப்பு அடையணும். அறிவு மூப்படையணும். உடல் மட்டும் இல்லை, நல்லறிவு விளங்கணும். கடிய காட்டகம் முறையும் வெட்டுவர் கருதோனா கனி வெங்கை ஆகி வேங்கை தான் வெங்கையாகி கடைசி தோள் குரமயிலை வேட்டு உயர் களவினால் புனர் கந்தவேள். கனினா வேங்கை, வேங்கைன்னு சொல்றா பாடல் நயம் கருதி வெங்கைன்னு வந்தது. தீய என்பன கனவிலும் நினையா தூய மாந்தர் வாழ் தொண்டை நன்னாட்டில் திருவல்லம் திருத்தலத்திற்கு வடபுறத்த மேல்வாடி என்னும் ஊர் அருகில காண்பருடைய கண்ணையும் கருத்தையும் ஒருங்கே கவரும் அழகுடைய வள்ளிமலை இருக்கு. அந்த மலையின் சாரல்ல சிற்றூர் அப்படின்னு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல வேடவர் தலைவனும் பண்டைத்தவம் உடையவனும் ஆகிய நம்பி என்னும் ஒருவன் தனக்கு ஆண் மக்கள் இருந்தும் பெண்மகள் இல்லையால உள்ள மிக வருந்தி அடியவர் ரெண்டும் மரங்களை நல்கிய ரெண்டும் ஆறும வள்ளல் வழிபட்டு குறிகேட்டும் வெறியாட்டயர்ந்தும் பெண்மகவு பெற்று எதிர்பார்த்திருந்தான். அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஒரு மான் என்ற மகவு தான் வள்ளித்தாயார். அந்த வள்ளித்தாயாரை எம்பெருமான் எப்படி பல்வேறு உருக்காட்டி மனம்தான் அப்படிங்கிற கருத்தை தான் இந்த பாடலை சொல்றார். பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். முருகப்பெருமான் வள்ளிநாயகி திருமணம் புரிந்த வரலாறு வந்து பெரும் தத்துவங்கள் புரிந்தது. தக்க ஞானாசிரியர் வாய்க்க தவம் இருந்தால் அவர் மூலம் உண்மை வெளிப்படும். நாம முயன்று பொருள் தேடுவது பொருந்தாது, அனுபவத்துக்கும் வராது. அடுத்தது முடிவிலா திருவடியை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரான்கள். இதற்கு நிறைய கந்தபுராண பாடல் இருக்கு. உடல் சினமோடு சூரன் ஒருவனாய் அங்கன் நின்றான் அடல்வழி கொண்ட வாடி அந்தர நெறியான் மீண்டு புடையுறு சரங்களோடு பொள்ளென தூணி புக்க சுடர் நெடும் தனிவியல் அண்ணல் அவன் முகம் நோக்கிச் சொல்வான். வெம்புயல் இடையில் தோன்றி விழுந்திடும் மின்னு வென்ன இம்பரில் எமது உள்ளம் எல்லையில் உருவம் கொண்டாய் அம்பினில் அவற்றையெல்லாம் அட்டணம் அழிவில்லாத நம்பெரு வடிவம் கொள்வ நன்று கண்டிடுது என்றான். கூறி மற்று இணைய தன்மை குறைகடல் உலகந்திக்கு மாறிலா புவனமண்டம் வானவர் உயிர்கள் யாவும் ஆறுமா முகத்து வள்ளல் மேனியில் அமைந்ததன்றி வேறில்லை என்ன ஆங்கோர் வியன்பெரு வடிவம் கொண்டான். இந்த பாடலை புரிஞ்சா இந்த பாடலை உணர்ந்து கொள்ளணும். இப்போ இந்த பாடலில் எம்பெருமான் வள்ளிபிராட்டியை வேங்கை மரமாகி வெம் காடும் புனலும் வெம் காடும் புனமும் கமழும் கடல் நோக்கி அலைந்து அவளை களவு மணம் புரிந்த வரலாறு சொல்றார். முதிய மூர்த்திகள் தம்பிரான்னு எம்பெருமானை கொண்டாடுறார். முடிவில்லா திருவடியை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரான்னு கொண்டாடுற இந்த பாடல் என்ன கருத்துரை அப்படின்னா, முருகா உயிர் போகும் முன்பே உன்னுடைய திருவடியை வழிபடும் நல்லறிவை அடியேனுக்கு அருள்வாய் என்று யாசிக்கின்ற இந்த அற்புதமான பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணை பெருமான் திருடைய சரம் சமர் எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. முருகா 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 முருகா.